எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சேனல் ஒன்ல நாங்க நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்றோம். குறிப்பா நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லாத கதைகள் அப்படின்னு சொல்லி இந்த பெட்ஸ், உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய பிராணிகளை எப்படி வளர்க்கலாம், அதை எப்படி செலக்ட் பண்ணலாம், அதுவும் வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள், வேலைகளோடு இருப்பவர்கள் எவ்வாறு அந்த பெட்ஸோடு தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகலாம் அப்படின்ற பல விஷயங்களை தந்திருந்தோம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பர் கேப்டன் ஸ்ரீ, இலங்கையில வந்து மிகவும் பிரபலமான ஒரு வானொலி துறையிலே வந்து இருந்தவர், இங்கிலீஷ் ரேடியோல. அவர் ஒரு நல்ல தமிழ் பேசக்கூடிய ஒரு தமிழர். அவரோடு தான் இப்ப இணைந்து கொண்டு பல தகவல்களை நான் பெற்றுக்கொள்ள போகின்றோம். அதாவது அவர் இப்ப நியூ சவுத் வேல்ஸ் சிட்னியில இருந்து கொண்டு இந்த செல்ல பிராணிகளோடு தான் அவருடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறார் வந்து. ஸோ இப்ப அவரோட நாங்க பேசி பார்க்கலாம். வணக்கம் கேப்டன் ஸ்ரீ.
வணக்கம் அபி, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். அது ரொம்ப நாள் கழிச்சு நாம பேசுறோம்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. ஏன் பையன் சொல்றீங்க? அடிக்கடி தான் பேசுவோமே. அப்புறம் என்ன?
அடிக்கடி பேசுவோம். ஆனா அட்லீஸ்ட்
அது எப்படி இந்த ஸ்கிரீனுக்கு வந்தோடனே அப்படி வந்து அப்படி வந்துடுறது? அது என்ன?
அது என்னன்னா, அதுல உண்மை ஒண்ணு இருக்குது. மைக்க போட்டு நாங்க பேசுறது ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்ல வந்தேன். ஏன்னா எங்களுடைய வானொலி துறையில் இருந்த காலத்தில் நாங்க ஒவ்வொரு நாளும் மைக்க போட்டு பேசிட்டு இருந்தோம். இப்ப வந்து என்னைக்கோ ஒரு நாள் செய்யறோம். கடைசியா நாங்க ஒரு மைக் வச்சு பேசி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா. ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்ம வந்து கேமராவை கொண்டு வந்து வச்சு அப்படி பேசணும். இது வந்து இப்ப ஒரு வீடியோ கால், ஒரு இன்டர்வியூ மாதிரி இருக்கிறபடியா அது ஒரு விஷயம் தான் வந்து. சோ கேப்டன் ஸ்ரீ, இப்போ
நாய் ஸ்ரீ, நாய் சேகர், நாய் சேகர்ன்றானே.
நான் சொல்லவே இல்ல.
நானே ஆனா நான் பெருமையா சொல்றேன். உண்மையா சொல்ல போனா நாய் ஸ்ரீன்னு சொல்றதை நான் ரொம்ப பெருமையாவும் நினைக்கிறேன். அது பைரவர் பெருமான் எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய வரணும்னு நினைக்கிறேன்.
<laughs> ஸ்ரீ, என்ன விஷயம்னு சொன்னா, நான் உங்ககிட்ட படிச்ச ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க ஒரு விஷயத்த செய்யற நேரம் நீங்க அதாவே அப்படியே அதுக்குள்ள போயிடுவீங்க வந்து. இப்ப நீங்க ஒரு ரேடியோல ஒரு ப்ரோக்ராம் செய்யற நேரம் உங்களை பார்த்துட்டு நான் ஆச்சரியப்படுவேன். நீங்க அழகா அந்த பேசுற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அது எனக்கு ஒரு முன்மாதிரியா இருந்துச்சு வந்து. அதுக்கு பிறகு நிறைய விஷயங்களை கேட்பேன் உங்களை. அதே மாதிரி இப்ப வந்து பாக்குற நேரம் நீங்க நிறைய இந்த வீட்டுல வந்து நிறைய நாய்களை வச்சு நான் வந்தோடனே பார்த்தோன்னே, அதுவும் நீங்க இலங்கையில இருந்து செல்லமா வளர்த்த அந்த ஜீனா அப்படிங்கிற அந்த உங்களுடைய ஜெர்மன் ஷெப்பர்ட், அவளை வந்து நீங்க அங்க இருந்து சிட்னிக்கு எப்படியோ வரவழைச்சிட்டீங்க வந்து. It's not easy, எல்லாருமே செய்யக்கூடிய வேலை இல்லை. அவ்வளவு உங்களோட நாய்களை அதே மாதிரி மற்றவர்களுடைய நாய்களை வந்து வெறுமனே பராமரிக்கிறது மட்டும் இல்லாம அதுக்கு வந்து நிறைய பயிற்சி எல்லாம் கொடுத்து அதை வேற லெவல்ல நீங்க அங்க வச்சிட்டு இருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அதை பார்க்கிற நேரம். இது எல்லாராலையும் சாத்தியமான ஒரு விஷயம் இல்லை. அதை பற்றின முழுமையான விவரங்களையும் விஷயங்களையும் நீங்க அறிஞ்சு வச்சிருந்தீங்க. எப்படி இது எப்படி படிச்சீங்களா, இல்லாட்டி சிறு வயதுல இருந்த உங்களோட பழக்க வழக்கமா எப்படி?
உண்மை முதல் சொல்ல போனா அப்படின்னா, நான் வந்து பிறந்த நாள்ல இருந்து எங்க வீட்டுல நாய்களோட தான் நான் வளர்ந்தேன். அப்ப வந்து அப்பா
இல்ல, அது சில விஷயம் நான் தெரிஞ்சுக்குவேன். சரி.
சரி, விளங்குது.
இல்ல, இல்ல. சொல்லுங்க.
நீங்க என்ன சொல்ல வந்தீங்கன்னு விளங்குது. ஆனா உண்மை வந்து அதுதான்.
சரி, சரி.
ஏன்னா நாங்க வந்து நான் பிறந்த நாள்ல வந்து அந்த டைம்ல எங்களுக்கு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைன்னு வீட்டுல இருந்துச்சு. அப்ப இதுகளை பாதுகாக்கிறதுக்காக நாங்க நாய்கள் வளர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருந்தோம். அதான் நான் இல்லை, எங்க அம்மா அப்பா. அப்ப
ஏன்னா அதுதான் அவங்க தானே வளர்க்கணும்.
அதான் என்னையும் சேர்த்து வளர்த்தாங்கல்ல, அதனால அது
ஏன்னா அந்த கோழி அதுகளை பாதுகாக்கிறதுக்கு நாய அவங்க தானே வளர்க்கணும்.
அதான் இப்ப அது உண்மைதான். அதுக்கு மேல எங்களையும் பாதுகாக்கணும்ல, நாங்க கோழி பக்கம் போகாம இருக்க.
ஆ, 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 ஆ.
அப்ப இந்த விதத்துல பார்க்க போறப்ப அதுதான் என்னுடைய ஒரு ஆரம்பம்னு சொல்லலாம். அதாவது இந்த பிராணிகளுடன் ஒரு பிறந்த நாள்ல இருந்து வாழ்க்கையை ஆரம்பிச்சது வந்து அதுல ஒரு பாசம், அதுல ஒரு அன்பு, அதுல ஒரு ஈர்க்கம், அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
இது போக போகவே நானே ஒரு எனக்கு முதல் தடவையாக எனக்கு ஒரு நாய் பரிசு, ஒரு நாய்க்குட்டி பரிசா கிடைச்சப்போ அதை நான் பராமரிக்க ஆரம்பிச்சப்போ எங்க அம்மா, நம்ம அம்மா வந்து ஒரு புக் ஒன்று கொடுத்தாங்க, இதை நீ வந்து வாசின்னு. அப்ப இது வந்து ரெண்டு விதத்துல அது ஒரு இதா இருந்துச்சு. என்னன்னா, ஒண்ணு எனக்கு வாசித்து ஒரு ஒரு விஷயத்த தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு திறமையை அம்மா வளர்த்து விட்டாங்க. அதே நேரத்துல நானும் வந்து அந்த அதுல இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன்.
ம்.
அப்ப ஸ்டார்ட் பண்ண அதுலதான் அந்த அந்த பிரயாணம் ஆரம்பிச்சது. அது போக போக திரும்ப ப்ரொஃபஷனல் ட்ரெயினர்ஸோட இருந்து அவங்கள்ட்ட படிச்சது.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து இந்தியாவுக்கு போய் பிஎஸ்சி பாட்னி பண்ணப்போ அனிமல் பிஹேவியரல் சயின்ஸ் அதை வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து செஞ்சேன். ஸோ அது ஒரு பக்கம் போனுச்சு. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நாங்க டெவலப் பண்ணி, அதாவது சொல்ல போனா அப்படின்னா எல்லாமே ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு துறையில ஒரு ஆர்வம் இருக்கும் பொழுது அதை வந்து நாங்க வந்து தெரிந்து கொள்வதற்காக நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ரிசர்ச் பண்ணி யார் யாரோட இது வந்து நாங்க ஒண்ணு சேர்ந்து இதெல்லாம் பார்க்கலாம், இப்படி படிக்கலாம்ன்ற அந்த மாதிரி ஒரு இதுதான் என்னுடைய அந்த என்ன சொல்றது பேக்ரவுண்ட். அது போக நான் இப்ப வந்து certificate 4 in animal behavioural training and animal care, அதுவும் ஆஸ்திரேலியா ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்கணும். ஸோ ஒரு பக்கம் தியரட்டிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தாலும் இந்த பிராணிகளோடையே இருந்து இருந்து இதுல வந்து எக்ஸ்பர்ட்ஸோட நான் வந்து வேலை செஞ்சு அவங்கள்ட்ட இருந்து எடுத்த நாலேஜ் தான் இன்னைக்கு எனக்கு இருக்கிற அந்த ஸ்கில்னு நான் சொல்லலாம்.
இப்ப நீங்க ஊர்ல அங்க வந்து நாங்க ஒரு எங்களுடைய செல்ல பிராணிகளை பார்க்கிறது, வளர்க்கிற விதங்கள் வேற. அந்த அன்பு, பாசம் அது அத ப்ராப்பரா செல்ல பிராணியா வச்சுட்டு இருக்கிறவங்க ஒரு ஒரு வீட்டுள்ளுக்க பெட் வரைக்கும் வரும். அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறவங்க ஒரு இது. சில பேர் வந்து என்ன செய்வாங்க, வீட்டு வெளியே அது வந்து ஒரு காவல் நாயா அப்படி வச்சு வளர்க்கிறவங்க இருப்பாங்க. அதிக அளவுல இருப்பாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. இங்க எல்லாமே இன்டோர் இதுக்குள்ளதான் நிறைய பெட்ஸ் இருக்கும் வந்து. ஸோ எப்படி அந்த வித்தியாசங்கள், இங்க என்ன வித்தியாசம்னா நீங்க ஃபீல் பண்றீங்க இந்த?
அதாவது இங்க வந்து பிராணிகளை வந்து ஒரு குடும்பத்துல ஒரு உறுப்பினரா பாக்குறாங்க. அதாவது இல்ல மெஜாரிட்டி, அதாவது ஒரு 8, 80, 90% எடுத்தா ஒரு பிராணியை வந்து அவங்க பிள்ளைகளை விட நல்லா பாத்துக்கிறாங்க. அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் ஒன்று கொடுத்து தான் அவங்க வந்து அதை இது பண்றாங்க. நான் நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டோம்னா முதல் வந்து நாங்க வந்து ஒரு நாய் வளர்க்கறது ஒரு ஆசைக்காக நாய் வளர்ப்போம். அதாவது முக்கியமா பார்க்க போனா ஒரு காவல் இதுக்குதான் நாயை வளர்க்கறது. இது வீட்டை காவ காக்கணும், இது வந்தவனை கடிக்கணும், இது குலைக்கணும். அப்ப நாங்க பார்க்கிற விதத்துலதான் ஒவ்வொன்றும் இருக்குது. இப்ப வந்து அது மாறுது. இப்ப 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 ஸ்ரீலங்கா, இந்தியாலாம் எடுத்துக்கிட்டா கூட இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. இப்ப நாய்களை வந்து அவங்களும் ஒரு வீட்டுல ஒரு ஒரு உறுப்பினரா பார்க்கிற ஒரு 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 பேட்டர்ன் வந்துருச்சு. இது போக போக இம்ப்ரூவ் ஆகுமே ஒழிய இது வந்து பின்தங்கி போகாது.
இப்போ நிறைய பிரீட்ஸ் இப்ப அங்க பாக்க இங்க பாத்தீங்கன்னா வெரைட்டி நிறைய பிரீட்ஸ் இருக்கும். ஒரு ஒரு விதமான பிரீட்ஸ், டாக்ஸ் பிரீட்ஸ் இருக்கும். இதுல எதை ஈஸியா வளர்க்கலாம், எப்படி அதை மெயின்டைன் பண்ணலாம்? இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே ஸ்ரீ, இப்ப நீங்க நீங்க நியூ சவுத் வேல்ஸ்ல இருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும் நம்ம ஆளுங்க எல்லாருமே வந்து பிஸியா வேலை அப்படின்னு ஓடிட்டு இருப்பாங்க. ஆனா அதுக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஆசை இந்த பெட் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியானவங்களுக்கு வந்து நீங்க என்ன மாதிரியான பிரீட்ஸ் வந்து வளர்க்கறதுக்கு ஈஸி, அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் தேவை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது முதல் வந்து அது நாங்க பிரீடை பத்தி பேசுறதுக்கு முதல் நம்ம என்ன முக்கியமா கருத்துல வச்சுக்கணும்னா, இவ்வளவுதான் மனசுல ஒரு நாய் வளர்க்கணும் பூனை வளர்க்கணுங்கிற ஆசை இருந்தாலும் இதை வளர்க்கறதுக்கு தேவையான நேரம் நம்மள்கிட்ட இருக்குதா? Can we contribute time and effort? அதாவது ஒரு பிள்ளைய வளர்க்குறப்போ அந்த பிள்ளைய வந்து நம்ம ஒழுங்கான முறையில வழிநடத்தி செலுத்தணும்னு நினைச்சோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு நேரம் இருக்கணும், நம்ம அந்த கமிட்மெண்ட் இருக்கணும். அதே மாதிரி ஒரு நாய் வளர்க்குறது ஒரு பிள்ளைய வளர்க்குற மாதிரி தான். அந்த கமிட்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு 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 சுச்சுவேஷன் நம்மள்கிட்ட இருக்குதா? இல்லாட்டி எங்களுடைய வேலைகள், பிள்ளைகளுடைய இதுகள், அது இதுன்னு சொல்லி இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் நம்ம வந்து இதை அவ்வளவு 100% கமிட்மெண்ட் கொடுக்க முடியுமா இல்லையான்றதை முடிவு பண்ணணும்.
அதையும் தாண்டி எஸ் எங்களால முடியும்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க இருக்கிற இந்த என்வாயர்மெண்ட், வீட்டுல இருக்கிறவங்க இத்தனை சின்ன பிள்ளைகள் இருக்காங்களா, பெரியவர்கள் இருக்கிறாங்களா, வயசானவர்கள் இருக்கிறாங்களா, இவங்களெல்லாம் சூட் பண்ற மாதிரி ஒரு பிரீட். அப்ப ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு விதமா அது மாறலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல அம்மா அப்பா, அதுக்கு மேல பிள்ளைகள் 2 பேர் இருக்காங்க, தாத்தா பாட்டியும் இருக்கிறாங்க. இந்த என்வாயர்மெண்ட்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கார்ட் டாக் வளர்க்குறது வந்து ஒரு ஒரு நான் பிராக்டிக்கல். இது வந்து பிராக்டிக்கலா சாத்தியமே இல்லை. என்னன்னா அந்த நாய்க்கு இடவசதி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்ப நம்ம வந்து பிரீடுன்றதை விட முதலில் வளர்க்கறதுக்கு நம்மளுக்கு என்ன சூட்டபிள்ன்றதை பார்க்கணும். சில நேரம் அப்படி நாய் வளர்க்கவே முடியாம போகலாம். ஒரு முயல் வளர்க்கலாம், இல்ல ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சு மீன் வளர்க்கலாம். ஸோ பிரீடுன்றது வந்து ஒரு எஸ் அப்கோர்ஸ் பிரீடுன்றது வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது தான். ஒவ்வொரு பிரீடுக்கும் ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது, அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து சூட் ஆகும். ஆனா முதல் நம்மளுக்கு கமிட்மெண்ட்ல தான் நம்ம எல்லாம் ஆரம்பிக்க முடியும். நம்மளுக்கு வந்து நாய் வளர்க்கறதுக்கு தேவையான கமிட்மெண்ட் இருந்தால் மட்டுமே ஒரு பிரீடை வந்து நம்ம செலக்ட் பண்ணலாம். அப்போ ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க வந்து ஒரு சின்ன பிரீடையோ இல்ல ஒரு பெரிய இடவசதி இருக்கிறவங்க ஒரு பெரிய பிரீடையோ செலக்ட் பண்ணலாம். ஆனா இன்னைக்கு
எதையோ ஒண்ணு வளர்க்கலாம், எதையோ ஒண்ணு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசையோட இருக்கிறவங்க அதை ஒழுங்கா வளர்க்கலன்னா பிரச்சனையை தான் வளர்க்கலாம்.
பிரச்சனையை பெருசா வளர்க்கலாம். அதாவது இல்லாத பிரச்சனை இப்ப இவங்க திரும்ப அதாவது சொல்லுவாங்க வேலியில போன ஓனான்ற கதை வர்ற மாதிரி இது அப்படிதான் வரும். ஏன்னா அவங்களுக்கு அதாவது அப்படி நான் பார்த்தது, அதாவது எனக்கு ரொம்ப ஸ்ரீலங்கன் இந்தியன் கஸ்டமர்ஸ் வருவாங்க. நான் காமனா அவங்கள பார்த்தது வந்து யாருமே எந்த விதமான ஒரு, அதாவது நான் 10 பேர் எடுத்தேன்னா 9 பேருக்கு எந்த விதமான நாலேஜே கிடையாது. அதாவது ஒரு நாயை டிசிப்ளின் பண்றதோ, training, importance of training, importance of basic obedience எதுவுமே தெரியாது.